வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai சீரியல்ல ஸோ வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோல பார்ப்போம்.
மனோஜ்
மனோஜ் இந்த மாதிரி வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அந்த நேரத்தில் மனோஜ் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நான் ஒரு பங்களா வாங்க போறேன். ஸோ ஒரு இடத்த அவங்க ஃப்ரெண்டு வந்து காமிச்சிருந்தாரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ படத்தில் வர மாதிரி ரொம்ப பெரிய பங்களாவா இருக்கு, பக்கத்துல பீச்சு, ஸோ ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, அது வாங்கலான் இருக்கேன். அது கேட்ட முத்தாப்பா, ஏய் சூப்பர்ரா, இந்த மாதிரி தான் முன்னேறி வரணும், இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டியை நீ வாங்கி ஆகணும், புரியுதா அப்படின்னு முத்தாப்பா சொல்றாரு. இது கேட்ட மனோஜ், சரிப்பா ரொம்ப நன்றிப்பா, நான் வாங்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இது கேட்ட முத்தாப்பா, சேரா சேரா எவ்வளோ அமௌண்ட்டு, என்ன ப்ராப்பர்ட்டியோட அமௌண்ட் எல்லாம் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாரு. மனோஜ், அப்பா அது கம்மி தான்ப்பா, ஒரு அஞ்சு கோடி ரூபாய் சொன்னாரு, அது நம்மளுக்கு தெரிஞ்சனால ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காருப்பா அப்படின்னு சொல்றாரு. இது கேட்ட முத்தாப்பா, டேய் பார்த்துக்கோ, அஞ்சு கோடி ரூபாய் சொல்றாங்க, ஸோ கம்மியா மூணு கோடி ரூபாய்க்கு தராங்க, என்னன்னு பாத்துக்கோ, பேப்பர் ஒர்க்லாம் பக்காவா பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. இது கேட்ட மனோஜ், பா அதெல்லாம் பக்காவா பண்ணிட்டேன்ப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்றாரு. அது கேட்டுட்டு இருந்த முத்து, சரி அதெல்லாம் இருக்கட்டும், அஞ்சு கோடி ரூபாய் மூணு கோடி ரூபாய் பேசிட்டு இருக்கியே, உன்கிட்ட காசு இருக்கா அப்படின்னு முத்து கேக்குறாரு. இது கிட்ட மனோஜ், அதெல்லாம் இருக்குடா, எல்லாமே பக்காவா பண்ணிட்டேன், என்கிட்ட ஒரு முப்பது லட்ச ரூபாய் இருக்கு, டீலர்ஷிப் கொடுத்த காசு, அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர்லாம் கொஞ்சம் வாங்கின காசுன்னு சேர்த்து ஒரு முப்பது லட்ச ரூபாய் என்கிட்ட இருக்கு, அதை நான் கொடுத்து அட்வான்ஸ் பணமா கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட, அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்கடா அப்படின்னு மனோஜ் சொல்றாரு.
டேய் கே
இது கேட்ட முத்து, டேய் அப்ப காசு வச்சுன்னு இல்ல இல்லைன்னு எவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன் அப்படி முத்து கேக்குறாரு. டேய் அதான் சொன்னேன், இப்போ வந்த காசுடா அந்த முப்பது லட்ச ரூபாய், புரியுதா அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. இது கேட்ட முத்து, சரி அப்புறம் ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் இருக்கே, அது எப்படி பண்ணுவ அப்படின்னு கேக்குறாரு. இது கேட்ட மனோஜ், டேய் அதெல்லாம் லோன் போட்டுக்கலாம்டா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் முத்து ஒண்ணு சொல்ல வராரு, அதை தடுத்துட்டு மனோஜ், டேய் அந்த இருபத்தி ஒன்பது லட்ச ரூபாய் தானே கேட்க போற, நான் தந்துடுறேன்டா உனக்கு அப்படின்னு சொல்றாரு. இது கேட்ட முத்து, டேய் அதெல்லாம் வேணாம், ஃபர்ஸ்ட் நீ வீடை வாங்கு, அதுக்கப்புறம் நீ எனக்கு காசு கொடுப்ப ஆஹ் அப்படின்னு சொல்றாரு. எப்போ நல்ல வேலைடா, இப்பதான்டா காசு வேணாம்னு சொல்லியிருக்க அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. டேய் அதுக்கு நான் வேணாம்னு சொல்ல, வீடை வாங்கு, அதுக்கப்புறம் நீ எனக்கு காசு கொடு அப்படிதான் சொன்ன சொல்றாரு. சரின்னு சொல்லி மனோஜ் முப்பது லட்ச ரூபாய் எடுத்துட்டு ஸோ மனோஜ் ரோஹினியும் போறாங்க. போனதுக்கு அப்புறம் அந்த வீட்டோட ஓனர், அதாவது ஃப்ராடு, ஸோ அவங்க கிட்ட போயிட்டு இவரு காசு கொடுக்க போறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஃப்ராடு என்ன பண்றான் அப்படின்னா, ஸோ அந்த காசை வாங்கி வச்சுட்டு, போதும்பா இந்த முப்பது லட்ச ரூபாய் ஓகே, நம்ம அட்வான்ஸ் பேப்பர் ஒர்க்லாம் நம்ம நாளைக்கு பாத்துக்கலாம், உங்க ஃபேமிலியை கூட்டிட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கூட தங்கிட்டு போங்கப்பா அப்படின்னு மனோஜ் கிட்ட சொல்றாரு. இது கிட்ட மனோஜ், அப்படியா சூப்பருங்க, அப்ப நான் ஃபேமிலி எல்லாம் கூப்பிட்டு வந்து இந்த பங்களா சுத்தி காமிக்கலாம்ல அப்படின்னு மனோஜ் கேட்கிறாரு. இது கேட்ட ஃப்ராடு, ஏன்பா இது உன் வீடுப்பா, இனிமேட்டு நீ யார் வேணா கூப்பிட்டு வந்து காமிக்கலாம் ஓகேவா அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஓகே, அப்ப நாளைக்கு ஃபேமிலியோட கூட்டிட்டு வரேன், நீங்க அந்த ஒர்க்லாம் கரெக்டா பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. இது கேட்ட அந்த ஃப்ராடு ஆ பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி காசை எடுத்துட்டு கிளம்பி விட்டே ஓடிடுறான்.
ஊர்
அதுக்கப்புறம் மனோஜ் எல்லாரையுமே கூட்டிட்டு வராங்க. அதாவது முத்து, முத்தோட அப்பா, மீனா எல்லாரையும் கூட்டிட்டு வராங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த வீடு பூட்டி கிடக்குது. பூட்டி கிடக்குறத பார்த்து மனோஜ், என்ன பூட்டி கிடக்குது, அவர்கிட்ட நம்ம வந்து பார்க்க சொன்னாரு, ஏன் இப்ப பூட்டி கிடக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சுத்தி சுத்தி பாக்குறாரு.
இல்லையே.
பார்க்கும்போது அந்த பங்களாவோட வாட்ச்மேன் வராரு. வந்ததுக்கு அப்புறம் சார் நீங்க யாரு, ஏன் இங்க இருக்கீங்க, இங்க பாருங்க இங்கெல்லாம் இருக்கக்கூடாது போங்க அப்படின்னு வாட்ச்மேன் சொல்றாரு. இது கேட்ட மனோஜ், என்னய்யா சொல்ற, இது என்னோட வீடு, நான் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன், நான் தான் வாங்க போறேன் இந்த பங்களாவை, ஓகேவா, திறந்து விடுங்க அப்படின்னு மனோஜ் சொல்றாரு.
யோ
சார் ஓனர் யார்கிட்டயும் காசு கொடுக்கவும் இல்லை, சேல் பண்ணவும் இல்லை சார், என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு வாட்ச்மேன் கேட்கறாரு. இது கேட்ட மனோஜ், நான் நேத்து தான் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனேன், நீ வந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், நீ புது ஆளுன்னு நினைக்கிறேன், நேற்று அட்வான்ஸ் கொடுத்தேன், அவர் இன்னைக்கு வந்து தங்கிக்க சொல்லிட்டாங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு போங்க, எல்லாம் சுத்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரு அப்படின்னு சொல்றாரு.
ஃபேமிலி
இது கேட்ட வாட்ச்மேன், இல்லையே சார் இப்பதான் ஓனர் வந்துட்டு போனாரு, நானும் அவருக்கு ஃபோன் பண்ணாட்டா அப்படின்னு கேட்கறாரு. அது கேட்ட மனோஜ், வேணாம் வேணாம் நானே பண்றேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுத்து பண்றாரு. பண்ணதுக்கு அப்புறம் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
அது
கேட்ட முத்து, டேய் காசு யாருக்கிட்ட கொடுத்த, கரெக்டா தான் கொடுத்தியா, இல்ல அது யார வேற யாரோ இல்ல ஏமாத்தி போயிட்டானா அப்படின்னு முத்து கேக்குறாரு. இது கேட்ட மனோஜ் வாட்ச்மேன் கிட்ட, யோ கொஞ்சம் ஃபோன் பண்ணியா ஓனருக்கு, வாட்ச்மேன் கிட்ட சொல்றாரு, கொஞ்சம் ஃபோன் பண்ணியா அப்படின்னு வாட்ச்மேன் கிட்ட மனோஜ் சொல்றாரு.
நான் அப்படின்னு யோ
இது கேட்ட வாட்ச்மேன் ஃபோன் பண்றாரு.
பண்
அதுக்கப்புறம் ஓனர் வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறம் சார் நீங்க யாரு, நீங்களே எனக்கு கூட யார் நீங்க அப்படின்னு ஓனர் கேக்குறாரு. இது கேட்ட மனோஜ் இந்த மாதிரி சொல்றாரு, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து அவர் தான் ஓனர்னு சொன்னாங்க, நான் காசு கொடுத்துருந்தேன், இந்த மாதிரி வீட்டுல வந்து தங்கிக்க சொல்லிட்டாங்க, அதனால தான் நாங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க.
இது
கேட்ட வீட்டோட ஓனரு, இல்லையப்பா நான் அந்த மாதிரி யாருக்கிட்டையும் கொடுக்கவும் இல்லை, நான் தான் இந்த வீட்டோட ஓனரு, இந்த மாதிரி யாருமே பணம் சொல்ல, நான் புரோக்கர் கிட்ட கூட சொல்லப்பா, யார் நீ அப்படின்னு சொல்றாரு.
இல்லையே.
இது கேட்ட மனோஜுக்கு ரொம்ப கோபம். யோ இணையா எல்லாரும் ஏமாத்துறீங்களா காசை வாங்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க.
ஏன்பா?
ஒழுங்கா பாருப்பா, யார்கிட்டயே காசு கொடுத்துட்டு வந்து என் வீட்டை வேணும் அது வேணும் இது வேணும் சொல்லிட்டு இருக்க, கிளம்பு, நான் போலீஸ் ஃபோன் பண்ணா இல்ல கிளம்புறீங்களா அப்படின்னு ஓனர் கோவமா பேசுறாரு. இதை கேட்ட வித்யா முறைச்சு மனோஜை பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ அதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.